கடனறிந்து காலம் கருதி ஆன்றோர் அவைக்கு வணக்கம். கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். தமிழ்நாட்டில் மட்டும் கள்ளுக்கு தடை இருக்கின்றது. உலகில் 108 நாடுகளில் பனை தென்னை மரங்கள் உள்ளன. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை, தமிழ்நாட்டை தவிர. 1/1/87இல் கள்ளுக்கு தடை விதித்தார்கள். அப்போது அரசு தரப்பு கூறிய பதில், பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கள்ளில் போதை குறைவு, போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விற்றார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனைமரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்கு 9 நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். 9 நபர்களாக இருக்கின்ற காரணத்தால் கண்காணிக்க முடிகின்றது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடிகின்றது. ஆகவே 1/1/87இல் இருந்து தமிழ்நாட்டில் கள் இறக்கவும் பருகவும் தடை. இதுதான் தடைக்கு காரணம். அந்த தடை இன்று வரை தொடர்கின்றது. பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கள் தடை பற்றிய புரிதல் இல்லை. அதனுடைய வெளிப்பாடு, ஒரு கட்சியினுடைய, தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர் மேடையில் பதிவு செய்கின்றார், தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். இதைத்தான் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினரும் சட்டப்பேரவையில் பதிவு செய்கின்றார். இன்னொரு உறுப்பினர் அண்மையில் கேட்டார், தமிழ்நாடு அரசு எப்போது கள்ளுக்கு அனுமதி கொடுக்கும்? இவைகளெல்லாம் புரிதல் இன்மையின் வெளிப்பாடுகள், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானவை. எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26இல் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அந்த உரிமையை அநியாயமாக பறித்துக் கொண்டது. பக்கத்தில் பாண்டிச்சேரியில், கேரளாவில், தெலுங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை